ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலேருந்து இந்த நியூ அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். ஓஎம்ஆர் ஷீட் சின்ன மாற்றங்கள் செய்து புதிய ஓஎம்ஆர் ஷீட் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி தேர்வு எழுதுறவங்களுக்கு, புதிதாக எழுத போகிறவங்களுக்கும் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நம்ம கொடுக்குற வீடியோ ஒவ்வொன்றும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க, ஓஎம்ஆர் ஷீட் எப்படி எப்பலாங்கிறது இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், இது வந்து என்ன எக்ஸாம்ங்கிற தலைப்பு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு Public Service Commission Part 2 OMR விடைத்தாள் பக்கம் பேஜ் நம்பர் 1 பார்க்க போகிறோம். இப்போ இது வந்து கரும்பு நிற மையுடைய பந்து முனை பேனா மட்டும் தான் பயன்படுத்தணும். வேறு எந்த ஒரு பேனா மையும் யூஸ் பண்ணக்கூடாது. இங்கே வரிசை எண் கொடுத்துருக்காங்க. சீரியல் நம்பர் எழுதிக்கணும். அடுத்து next name of the candidate, உங்கள் நேம் வந்து கேபிட்டல் லெட்டர் எழுதிக்கணும். அடுத்து ரிஜிஸ்டர் நம்பர், ரிஜிஸ்டர் நம்பர் போது நம்முடைய கால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் நோட் பண்ணணும். சப்ஜெக்ட், உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் எழுதணும். சென்டர் என்ன சென்டரோ அந்த சென்டர் நேம் எழுதணும். வென்யூ எந்த டைமுங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ டேட் அண்ட் செஷன், டேட்டுங்கும் போது தேதியும் காலையினா காலை எஃப்என் போடணும், இல்லை சாயந்தரம் மதியம்னா ஏஎன் போடணும். அட் நெக்ஸ்ட்டு வினாத்தாள் தொகுப்பு எண், அதாவது கொஸ்டின் புக்லெட் நம்பர், அது எப்படி நெப்புங்கிறது இங்கே கொடுத்துருக்காங்க. தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினாத்தாள் தொகுப்பு எண்ணின் கீழே உள்ள கட்டங்களில் கருமை நிற மையுடைய பந்து முனை பேனாவினால் சரியாக எழுதி அதன் கீழே உள்ள சரியான வட்டத்தை கருமையாக்கவும். அதாவது இங்கே நம்ம வந்து இப்போ முந்தி வந்து 8 டிஜிட் நம்பர் இருந்துச்சு, இப்போ வந்து 4 டிஜிட் தான் கொடுத்துருக்காங்க. அதை நான் ஒரு குறிப்பிட்ட நம்பர், ஒரு பர்டிகுலர் நம்பர் கொடுத்து நான் எப்படி நெப்பணுங்கிறத போட்டு காட்டியிருக்கேன். 3 கொடுத்து 3 நேரம் கரெக்டாக செலவு பண்ணணும், 2 கொடுத்து 2 நேரம் கரெக்டாக செலவு பண்ணணும், அதை 1 கொடுத்து 1 நேரம் கரெக்டாக செலவு பண்ணியிருக்கேன், 4 கொடுத்து 4 நேரம் செலவு பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி உங்கள் கொஸ்டின் பேப்பர் புக்லெட் நம்பர் வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த நம்பர் நோட் பண்ணி அதுக்கு நேரம் செலவு பண்ணணும். அட் நெக்ஸ்ட்டு தேர்வால் கருமையாக்கப்பட்ட வினாத்தாள் தொகுப்பு எண்ணே இறுதியானது. அவங்க வந்து எந்த நம்பர் கொடுக்காங்களோ அந்த வினாத்தாள் தொகுப்பு தான் அவங்களுக்கு இறுதியானது. சரியாக கருமையாக்கப்படாத நிலையில் ஓஎம்ஆர் வினாத்தாள் வந்து செல்லாதாக்கப்படும். நீங்கள் சரியாக வந்து நிலைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓஎம்ஆர் ஷீட் வந்து அவங்க திருத்தவே மாட்டாங்க, அந்த விடைத்தாள் வந்து அவங்க திருத்தவே மாட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு 1.7 என்ன கொடுத்துருக்காங்கன்னா, to be darkened by the investigator, அதாவது கண்காணிப்பாளர், நம்ம கால் கண்காணிப்பாளர் வருவாங்களே, அவங்க வந்து அவங்களும் பிளாக் பால் பெயிண்ட் தான் யூஸ் பண்ணணும். Candidate signatures available in the space provided, அவங்க வந்து கேண்டிடேட் வந்து அவங்க சிக்னேச்சர் கொடுக்க வேண்டிய இடத்துல சிக்னேச்சர் பண்ணியிருக்காங்களா, பண்ணியிருந்தால் எஸ் அவங்க கொடுக்கணும், அவங்க பண்ணலன்னு வச்சுக்கோங்க நோ கொடுக்கணும். அதே போல் candidate left hand thumb impressions available in the space provided, அதாவது இடதுகை பெருவிரல் ரேகை வந்து பதிக்கணும். அதை அவங்க கரெக்டாக அந்த இடதுகை பெருவிரல் ரேகை பதிச்சிருக்காங்களா, பதிச்சிருந்தால் எஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா நோ கொடுப்பாங்க. இந்த ஏரியா ரெண்டும் யார் நெப்புவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்காணிப்பாளர் தான் நெப்புவாங்க, நம்ம நெப்பக்கூடாது. அடுத்து நெக்ஸ்ட்டு தேர்வரை உறுதிமொழி, அவங்க வந்து ஓஎம்ஆர் விடைத்தாளில் பக்கம் 2ல் அறிவுரையெல்லாம் கொடுத்துருக்காங்க, அட்வைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த அறிவுரையெல்லாம் படித்து அறிஞ்சிக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்து நம்ம கையெழுத்து கொடுக்கணும். இங்கே வர ஓஎம்ஆர் விடைத்தாளின் பக்கம் 2இல் உள்ள அறிவுரைகளை படித்து அறிந்து கொண்டேன், மேலும் ஓஎம்ஆர் விடைத்தாளில் உள்ள அனைத்து விவரங்களுக்கும் என்னால் சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து கையெழுத்து கொடுக்கணும். இந்த கையெழுத்து தான் அரை கண்காணிப்பாளர் இருக்காங்களோ அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. ஆனால் தேர்வு கையெழுத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விடைத்தாள் வந்து அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க, திருத்தவே மாட்டாங்க, அப்படியே ஒதுக்கிடுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து எப்படி நெப்புறதுன்னு பார்த்தலாம்.
இது நம்ம அப்புறம் ஆன்சர் ஷீட்டு பகுதி 1. ஓஎம்ஆர் விடைத்தாள் வந்து கருமை நிற பந்து மையுடைய பந்துமுனை பேனா மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து 200 வினாக்களுக்கு தவறாமல் விடையளிக்கணும். இப்போ வந்து ஏபிசிடின்னு கொடுத்துருக்காங்களா, நமக்கு ஏ ஆன்சர் தெரிஞ்சுன்னா ஏ மார்க் பண்ணணும், பி ஆன்சர் தெரிஞ்சுன்னா பி மார்க் பண்ணணும், சி ஆன்சர் தான் ரைட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா சி ஆன்சர் மார்க் பண்ணுங்க, டி தான் ரைட்டுன்னு தெரிஞ்சால் டி தான் மார்க் பண்ணணும். ஒரே நேரத்தில் நாளையும் மார்க் பண்ணக்கூடாது, ஏதேனும் ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விடையே தெரியலேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தான் இ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ரா. முந்தி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஏ சீரீஸ்னு சொல்லிட்டு 67 கொஸ்டின் கொடுத்தாங்கன்னா எல்லாத்தையும் எண்ணி எத்தனை இதை மார்க் பண்ணியிருக்கோம். ஏ நேரம் ஏ எவ்வளோ கொஸ்டின் எழுதியிருக்கீங்க, பி நேரம் பி எத்தனை எழுதியிருக்கீங்க, சி நேரம் சி எத்தனை கொஸ்டின் மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு இந்த எண்ணிக்கையை எழுதி மொத்த டோட்டல் போட சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து அதை தூக்கிட்டாங்க. முந்தி வந்து அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் ஃபாலோ பண்ணதுக்கு, இப்போ அதை எடுத்துட்டாங்க. அப்புறம் 200 வினாக்களுக்கு அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டிருக்கலாம். அதாவது இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 200 வினாக்கள் கொடுத்துருக்காங்கல்ல, அதில் வந்து எந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியலன்னு கருமையாக்காமல் இருக்கீங்களோ அந்த கொஸ்டின் இப்போ கருமையாக்காமல் இருந்தீங்கன்னா அது ஆமுன்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஆம் கொடுத்துருந்தீங்கன்னா அது எத்தனை கொஸ்டின் நீங்கள் கருமையாக்காமல் விட்டுருக்கீங்க அப்படிங்கிற மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல வந்து நோட் பண்ணணும். 200 வினாக்களுக்கு அது தொடர்பான விடைக்குரிய வட்டத்தை கருமையாக்கி விட்டீர்களா? கருமையாக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இல்லை கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கொஷின் நீங்கள் எல்லா கொஷினும் கருமையை ஆக்கலைன்னா ஆம் கொடுக்கணும். இல்லை நீங்கள் இல்லை அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கருமையாக்கப்படாத வினாக்களுடைய மொத்த எண்ணிக்கை எத்தனைங்கிறத அங்கே நோட் பண்ணி எழுதணும். அப்புறம் இடதுகை பெருவிரல் ரேகை வந்து பதியலை அப்படின்னா வச்சுக்கோங்களேன், தேர்வில் பெற மொத்த மதிப்பிலிருந்து அரை மதிப்பெண் வந்து குறைச்சிருவாங்க. அதாவது இடதுகை தேர்வுடைய இடதுகை பெருவிரல் ரேகை வந்து மொத்தம் நல்லா கரெக்டாக பதிகிற மாதிரி பதிஞ்சு வைக்கணும். இல்லைன்னா மார்க் வந்து அரை மதிப்பெண் குறைக்கிறாங்க. இது வந்து தேர்வு கண்காணிப்பு இதையும் செக் பண்ணுவாங்க. அவங்க செக் பண்ணிவிட்டு ஆம்னா எஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா நோனா நோ கொடுப்பாங்க. இது ரெண்டு மட்டும் தான் கண்காணிப்புடைய வேலை. அவங்க ரெண்டையும் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கீங்களாங்கிறது செக் பண்ணுவாங்க. அடுத்து அட்வைஸ் என்ன கொடுத்துருக்காங்கிறது இப்போ பார்த்துடலாம். பேஜ் நம்பர் 2ல் தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தேர்வுகளுக்கான அறிவுரைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பட்டை குறியீடு அல்லது ஓஎம்ஆர் விடைத்தாளில் அச்சிடப்பட்ட ஓஎம்ஆர் தட குறியீட்டை சேதப்படுத்தக்கூடாது. அங்கே அவங்க கொடுத்துருக்க அந்த ஓஎம்ஆர் உடைய தாளை வந்து எக்காரணம் கூட நம்ம இது எந்த ஒரு சேதமும் படுத்தக்கூடாது. அப்புறம் விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல். நமக்கு என்ன விடை வந்து கரெக்டாக தெரியுமோ அந்த விடையை கட்டத்தை வந்து கரெக்டாக வட்டம் போட்டு அதுக்குள்ளே கரெக்டாக சேடை கொடுத்துருக்கணும். அதை தவிர்த்து ரைட்டோ அல்லது தப்போ அல்லது புள்ளி வச்சோ அல்லது வட்டம் போட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட பிள்ளை குறிக்காமல் குறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு கீழ்காண காரணங்களால் ஓஎம்ஆர் விடைத்தாள் வந்து செல்லாதாக்கப்படும். என்னென்ன காரணங்களால் ஓஎம்ஆர் ஷீட்டு வந்து அவங்க திருத்த மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 காரணம் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்துருவோம். முதல் வந்து கருமை நிற மையுடைய பந்துமுனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது. அதாவது பிளாக் பால் பெயின் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். வேறு எந்த பேனா யூஸ் பண்ணி நீங்கள் சேடோ பண்ணாலும் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு வந்து விடைத்தாள் வந்து செல்லாதாக்கிடுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது. அதாவது ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து தேவையற்ற குறியீடுகளோ அல்லது குறிப்புகளோ நீங்கள் எழுதி வச்சாலும் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டு வந்து விடைத்தாள் வந்து உங்களுக்கு செல்லாதாக்கிடுவாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு ஓஎம்ஆர் விடைத்தாள் பக்கம் 1இல் அதற்குரிய இடத்தில் தேர்வர்கள் கையொப்பமிடவில்லை எனில், அதாவது ஓஎம்ஆர் விடைத்தாளில் வந்து பக்கம் 1இல் வந்து ஒரு இடத்துல கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க. அதில் நீங்கள் கையெழுத்து போடலைனாலும் உங்களுக்கு இந்த விடைத்தாளை வந்து திருத்த மாட்டாங்க. அடுத்தது தங்களுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணினை ஓஎம்ஆர் விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், இப்போ வந்து ஓஎம்ஆர் விடை நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வினா தொகுப்பு கொடுப்பாங்க. அந்த வினா தொகுப்பில் ஒரு நம்பர் 4 டிஜிட் நம்பர் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக எழுதி கரெக்டாக வந்து ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஷேடோ பண்ணியிருக்கணும். அப்படி ஷேடோ பண்ணலைனாலும் உங்களுக்கு இந்த விடைத்தாளை வந்து திருத்த மாட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு என்னென்ன காரணங்களாலும் விடைத்தாள் வந்து திருத்த மாட்டாங்கிறது இப்போ டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கீழ்க்கான ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பிலேருந்து அரை மதிப்பெண் குறைப்பாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது கீழே கொடுத்துருக்க இந்த 4 காரணங்களால் உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா அரை மதிப்பெண் குறைப்பாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொதல் பார்த்தீங்கன்னா, மொதல் பாயிண்ட், விடைத்தாளில் எந்த ஒரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காது இருந்தால், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டிருந்துச்சுன்னா அந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு அரை மதிப்பெண் குறைப்பாங்க. அதாவது நீங்கள் 200 கொஸ்டின் இருந்தால் 200 கொஸ்டினுக்கு நீங்கள் மார்க் பண்ணிடணும். அதை நீங்கள் மார்க் பண்ணாமல் ஏதாவது ஒரு கொஸ்டின் காலியாக விட்டுட்டீங்கனாலும் உங்களுக்கு வந்து அரை மதிப்பெண் குறைப்பாங்க. அப்புறம் பக்கம் 1இல் இடதுகை பெருவிரல் ரேகை பதிய வேண்டிய இடத்துல பதியாமல் இருந்துச்சுன்னா, நீங்கள் இடதுகை பெருவிரல் ரேகை வந்து பதியறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கரெக்டாக பதியாமல் இருந்தனாலும் உங்களுக்கு வந்து அரை மதிப்பெண் குறையும். அடுத்து கண்காணிப்பாளரின் சான்று அப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க கண்காணிப்பாளருடைய வேலை இது. அவங்க என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தேர்வுடைய புகைப்படம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும், அவங்க கரெக்டாக கையெழுத்து போட்டிருக்காங்களான்னு பார்க்கணும், தேர்வு கூட அனுமதி சீட்டு அதாவது கால் டிக்கெட் கையில் கொண்டு வந்திருக்காங்களான்னு பார்க்கணும். வினாத்தாள் தொகுப்பு எண், வினாத்தாள் தொகுப்பு எண் வந்து அவங்க கரெக்டாக ஆர்டரை வைக்கணும். இடது கை பெருவிரல் ரேகையை வந்து கரெக்டாக பதிஞ்சிருக்காரு அவங்க செக் பண்ணணும். இதில் எல்லாம் சரி பார்க்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த இடத்துல வந்து கையெழுத்து போடுவாங்க. எல்லாம் செக் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து கண்காணிப்புடைய கையொப்பங்கிற இடத்துல வந்து கையெழுத்து போடுவாங்க. அவ்வளோதான். ஓஎம்ஆர் ஷீட் எப்படி எப்படிங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. அது மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.